வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு எங்களோட நண்பர்கள் பாபிக்கு போடுறாங்க பாருங்கள். என்ன மாதிரி என்று எல்லா ஐட்டங்களும் போட்டு நல்லா செய்கிறாங்க. இங்கே இருக்கிற என்னுடைய நண்பர்கள்
இதோ ரியன் ஒரு ஊனப்பாட்டுக்கு ஆடுவார் பாருங்க.
இது ரியன் வந்து எங்களோட செப்பை காண இல்லை. அந்த குசினியர் கிஷோக் தான் இதுக்கு பொறுப்பானவர். அவர் அங்கே அங்கே நிற்கின்றேன், வருவார்.
எங்களோட ரியன் அவர்கள்
ஆம். பாருங்கள், அந்த பாவிக்கு எல்லா ஐட்டமும் போட்டுக்கிறாங்க.
மீன், உருளைக்கிழங்கு, கோழி, வண்டி,
மீன், உருளைக்கிழங்கு, கோழி, வண்டி, பாறை மீனும் அப்படி
மீன் இறைச்சி,
பாறை மீன் அப்படி முழுசாக அப்படியே போட்டுக்கிறேன்.
கொத்தி மிளகா, உருளைக்கிழங்கு, தக்காளி
நாங்கள் வெளிநாடுலாம் அங்கே அடியில் குத்தி வச்சுலாம் சரி, இங்கே இப்போ எல்லாம் என்ன தேவையோ இங்கே வாங்கலாம்.
போடுறது காணும்.
அந்த அளவுக்கு இலங்கையில் எல்லாம் என்ன வெளிநாடுகள்லாம் பாவிக்கு பாவிக்கு ஸ்பெஷலாக போடுவாங்கன்னா, இப்போ எங்களை இலங்கையில் எங்களை நண்பர்கள் எவ்வளோ வடிவாக போடுறாங்கன்னு பாருங்க.
இலங்கை என்ன வளம் இல்லை இந்த திருநாடு. என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டு
இந்த பாவிக்கு போடுறாங்க. இவராக எங்களை சக்கேன்னு சொல்லி என்ன ரியன் சாரி நாங்கள் அவர்கிட்ட அந்த பேர் அவர் என்ன ஓட்டி, அவர் வல்லம் ஓட்டுறவர் தானே, ஓட்டி போட்டு ஓடுறவர்.
போட்டோவில் ஓடுறது,
நாங்கள் போட்டி என்ன ஓட்டின்னு சொல்கிறோம். ஆனால் அவர் நல்ல எல்லாத்துலேயும் ஆள் துண்ணன். நான் அட்டை எடுக்கிறதுல அடுத்த இந்த ரஞ்சு குட்டி இந்த இருக்கிற ரஞ்சு குட்டி இவர் வந்து சொல்லாமல் செய்கிறாள், சொல்லாமல் செய்வார் இவர்.
அட்டை எடுக்கிறதுலேருந்து.
இங்கே பாருங்க, எல்லாம்
ஆமாம், என்னங்க
விரட்டுங்க விரட்டுங்க, நல்லா தான் இருக்கு.
எங்களை உறவுகளை எல்லாம் பார்க்கணுமென்றதுக்காக நாங்கள் இதை போட்டு காட்டுறோம்.
ஆ இந்த உறவுகள் வெளிநாட்டு உறவுகள் பார்க்கணுமென்றதுக்காக.
வந்து இலங்கைக்கு இருக்க வந்து போகலாம் தானே அவர்.
ஆ
இலங்கையிலேருந்து இலங்கை வந்தால் தானே அவன் வந்து பார்த்தா
அது இப்போ வந்து போகிறாங்க. ஆனால் இலங்கைக்கு வராங்க.
முந்தி முந்தி நாங்கள் இப்படி இல்லை,
என்ன முந்தி இப்படி பாவிக்கெல்லாம் எங்களுக்கு தெரியாதானே அவ்வளோத்துக்கு எல்லாருக்கும் பொருளாதார பிரச்சனை இருந்தது.
தெரியாது. எங்களை உறவுகள் வந்து காட்டி காட்ட எல்லாம்
இப்போ
முதல்ல சமையலறை சொல்லியாக தான்
விளங்கு
என்ன
சரியா ரெடியா சொல்லுங்க.
எல்லாரும் வந்து வளையல் போட்ட கையெல்லாம் சாப்பிடணும்னு ஆசைப்படுவினோம். ஆனால் வளையல் இல்லாமைக்கும் ஆம்பளைன்ற கையால் சாப்பிடக்க ஒரு ருசி ஒன்று இருக்குமென்று தெரிஞ்சு கொள்ளணும். இது வெளிநாட்டு உறவுலையும் உள்நாட்டு உறவுகளும் வந்து ஆம்பளைகள் தங்களோட வீட்டில் இருக்கிற மனைசி, பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாருக்கும் இப்படியான உணவுகள் நேச்சுரல், அதாவது வந்து எந்த வித எண்ணெய்த்தன்மையும் எந்த வித விட்டமினும் கலக்காமைக்கு அதில் இருக்கிற விட்டமின்லேயே நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கோம். இதெல்லாம் பண்டைய காலத்தில் வேடர் காடையர்கள் சாப்பிட்டது. எங்களோட பண்டைய ஒல்லாந்து காலத்துலேருந்து காட்டு வாழ் உயிரினங்களை கொண்டு சுட்டு சாப்பிட்றதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதே இது இப்போ தான் நாங்கள் நடைமுறை கொண்டு வரோம்.
ஏன் சாப்பிடுறாங்க?
நாங்கள் சுடுறது வந்து நெருப்பில் இல்லை, கொஞ்சம் தணலில். அது வந்து எங்களுக்கு இது படும், என்ன கொஞ்சம் டஸ்ட்டு படும், அதுன்றக்காக வேண்டி அந்த பேப்பர்களை வச்சு செய்கிறோம்.
இந்த இந்த
ஆனால் அந்த டேஸ்ட்டையும் விட இது கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும், அதுவும் நல்லா இருக்கும். நீங்களும் ஒரு தடவை டேஸ்ட்டு டேஸ்ட்டை ஒருக்கா பண்ணி பாருங்க. நன்றி.
இலங்கைக்கு வந்திருக்கா இது உடனே இனி இது உடன் மீன் தானே இல்லாமல் என்ன என்ன
ம் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக தின்னுறாங்களாம்.
ஃப்ரெஷ்ஷான மீன்கள் உடனே வாங்கி நாங்கள் உடனே செய்கிறோம்.
உருளைக்கிழங்கும் ஃப்ரெஷ்ஷாக தான் தின்றோம்,
எல்லா எல்லா
இது வந்து சுறா, இது வந்து
மீனும் ஃப்ரெஷ்ஷாக தான் தின்றோம்.
சு- சுறா சுறா துண்டா?
சுறா சுறா
சுறா
ஆ, சுறா துண்டா? ஆ, சூப்பராக.
இது பாறை மீன்.
சுறா இது வரைக்கும் சுறா துண்டு சுட்டது கேள்விப்படையில், ஃபஸ்ட் டைமாக கேள்விப்படுறேன்.
சுறா மீன் சுட்டு திண்டாம நல்லா விற்கணும் உடம்பு பாலுகள் ஊறும்.
ஆ, நல்லா இருக்கும் என்ன?
நல்ல உடம்புக்கு பா சுத்தர் எனக்கு நல்ல
ஆ ஆ நீங்கள் தணல் நல்லா இருக்குது. தணல் கீழே நெருப்பு நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது.
ஓ பத்து தான் அகத்தியர் வந்து சுறாவுக்கு ஒரு நாள் திடீரான் என்ன கிலோ கஞ்சி வாங்க முடியாது ரெண்டு கையில் பிடிச்சி பேசுங்க. அப்போ நான் ஜோதிடு நாங்கள் சுறாவை தூக்கி ஏன் வேணாம் அறிகிறவங்களும் இருக்கான்.
இது சுறா துண்டா?
அவன் எவ்வளோ நான் என்று வாங்கின பிறகு செஞ்சாக்கி உடனே இதாண்டு கொடுக்கணுமா.
இந்த
ஓ பிறகு நான் போய் ஒரு இடத்துல வேண்டி
மீனெல்லாம் பிரட்டிட்டீங்களோ?
ஓ எல்லாம் சரி.
எல்லாம் சரியா?
இல்லை இன்னும் பந்தன் இருக்குமா வரும்.
ஆ ஆ ஆ முதல் ட்ரிப் எடுத்துட்டீங்க என்ன?
இப்போ முதல் ட்ரிப் போச்சு, இது கடைசி ட்ரிப்.
இது பேர்?
நீங்கள் இப்போ வந்து நீங்கள் அப்போ
ஆ, சரி சரி சரி.
நீங்கள் வெள்ளனை வந்துக்க பெரும் பெரும் மீன்களை பிடிச்சிருக்கலாம்.
நீங்கள் எவ்வளோ நீளம் முதல் முதல் ஐட்டம்லாம் இறாலெல்லாம் சாப்பிட்டுட்டீங்க என்ன மாதிரி?
இறால் கனவா
இறாலெல்லாம் சா இறால் கனவாலாம் தின்றுட்டீங்க என்ன?
இல்லை, அதுன்ற ஃபோட்டோஸ் இருக்குது, வேணுமென்னு அனுப்பிவிடலாம்.
நண்டு
ஆ, இருக்கா? அந்த போட்டோக்கள் அனுப்பி விடுங்க.
ம் இறால் நண்டு கனவா எல்லாம் சாப்பிடுங்க.
நீங்கள் ரகசியமாக நாங்கள் மறைக்குவோம் என்ன இதை விளையாடிட்டீங்க பார்த்தீங்களா? என்ன கூட வழக்கம் என்னையும் பெற சொல்லி போட்டு.
எப்படி சுறா இது
சுறா நல்லா தான் இருக்கு.
சுறா நெய்யை கொடுங்க.
பெரிய சுறா உண்டு.
சுறா நெய், சுறா நெய் நல்லா சுறா நெய் சுறா நெய் ஏன் கரையே கொழுப்பில் வாடும்.
சுறா நெய் கரையுமே இப்போ இதில் போட்டால் இதில்.
அது அந்த பொன் பைப்பர்றானே சுற்றி
ஆ ஆ ச- சரியா, நல்ல விஷயம், நல்லா இருக்கு.
உருளைக்கிழங்கு சிப்ஸ் வருது.
சரி. இந்த வித்தியாசமாக தான் இருக்கும், பார்ப்போம் என்ன.
ஆமாம், உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருக்கு.
ஆ, பாருங்க. ஆ,
தலையில கண்டாங்க.
தலையை என்னத்துக்கு இப்படி பிரட்டி விட்டீங்க?
சுடாட்டி
மீன் தலையை இப்படி பிரட்டி இருக்கிறீங்க?
வா இதை
அது கொஞ்சம் அவியலை
இன்றைய காலெல்லாம் இவன் அர்த்தக்காரன்
ஆ, இல்லையா?
இல்லை, மீன் வந்துட்டு தலை கொஞ்சம் அவிய கஷ்டப்படுது.
நிற்கிறே
ஆ,
வா தம்பி.
முள்ளு கூட தானே.
முள். இது பாறை தானே?
ஆ அந்த அந்த தண்ணி வடிஞ்சேன்டா ஓகே இருக்கும்.
ஆ, சரி சரி சரி.
இங்கே மலிவு மலிஞ்சு
ஏந்திரா நீ
ஓகே.
வைக்கிற.
சிப்ப.